அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். காடுவெட்டி குரு அவர்களோட பிறந்த நாள் கடந்த 1ஆம் தேதி February 1ஆம் தேதி போச்சு. அப்ப காடுவெட்டி குரு அவர்களோட மகன் kanalarasan இருக்கார் இல்லையா, அவர் ஒரு தரமான சம்பவத்தை, பாமகவுக்கு எதிரான ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காப்புல. அந்த சம்பவம் என்ன, அந்த சம்பவத்துக்கு எதிர்வினை ஆற்றுறேன் அப்படின்னு அச்சப்பட்டு பாமகவும் எதிர்வினை ஆற்றிருக்கு. என்ன சம்பவம், என்ன பாமக எதிர்வினை ஆற்றுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். காடுவெட்டி குரு அவர்களோட பிறந்த நாள் வந்து February 1ஆம் தேதி வந்துச்சு. அந்த February 1ஆம் தேதி குரு அவர்களோட முழு உருவ வெண்கல சிலையை வந்து குரு அவர்களோட குடும்பமே, அதாவது kanalarasan அவங்க பையன் மருமகன் எல்லாம் சேர்ந்து ஒரு முழு உருவ சிலையை அவங்க தோட்டத்திலேயே நிறுவி அதுக்கான திறப்பு விழா ஏற்பாடுகளை அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு திறப்பு விழா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. அந்த திறப்பு விழாவுக்கு வந்து சிறப்பு அழைப்பாளர்களா திமுக அமைச்சர்களான இது சிவசங்கர் இருக்கார் இல்லையா, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரும், அதுக்கப்புறம் MRK Panneerselvam அவர்களையும் அழைச்சிருக்காங்க. கடைசி நேரத்துல MRK Panneerselvam அவர்கள் வர முடியாம போயிருக்கு. சிவசங்கர் அவர்கள் மட்டும் வந்திருக்காரு. சிலையை திறப்பு விழா செஞ்சு வச்சிருக்காரு. அங்க அந்த திறப்பு விழா செய்யும் போதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல இருந்து ஒரு குரூப் வந்து அந்த இடத்துல இறங்கி சிவசங்கர் அவர்களுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பியிருக்காங்க. திமுக ஒழிக, 10.5% இடஒதுக்கீடு எங்க அப்படின்லாம் குழப்பங்களை ஏற்படுத்த கோஷங்களை எழுப்பி குட்டையை குழப்ப முயற்சி பண்ணியிருக்காங்க. அங்க ஒரு சலசலப்பான சூழலை ஏற்படுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. இதுல என்னப்பா சம்பவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காடுவெட்டி குரு பிறந்தநாள் அன்னைக்கு சிலை திறப்பு விழா செஞ்சது வந்து சாதாரண விஷயமா இருக்கலாம். அதை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அழைப்பு விடாம, மருத்துவர் ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் அழைப்பு விடுக்காம திமுகவை சேர்ந்த அமைச்சர்களுக்கு அழைப்பு விடுத்து திமுக அமைச்சர்களை வர வச்சு அங்க திறப்பு விழா செஞ்சது அப்படிங்கிறது ஒரு தரமான சம்பவம். குரு அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் அத்தாரிட்டி, வன்னியர் சங்கம் தான் அப்படின்லாம் இல்லாம அவரை ஒரு சமூக நீதி தளத்துல கொண்டு போனோம்னு நினைக்கிறாரு குரு அவர்களோட மகன் kanalarasan. என்ன அப்படி சமூக நீதி தளத்துல கொண்டு போகணும்னு நினைக்கிறாருங்கிறத ரெண்டாவது வருவோம். இப்படி பாமகவை புறந்தள்ளிட்டு திமுகவுக்கு அழைப்பு விடுத்தார். அந்த போதாமையின் காரணமா என்னடா இது, வன்னிய இளைஞர்கள் மத்தியில காடுவெட்டி குருவுக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருக்கு, அதாவது ராமதாஸை விடவும் அன்புமணி ராமதாஸை விடவும் ஒரு மிகுந்த ஈர்ப்பு காடுவெட்டி குருக்கு இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மாஸ் கிரேஸ் உள்ள மனுஷனோட சிலை திறப்பு விழாவுக்கு பாமகக்கே முக்கியத்துவம் கொடுக்கல, அழைப்பு விடுக்கல அப்படின்னா அது நமக்கு அரசியல் ரீதியா இந்த இளைஞர்கள் மத்தியில நமக்கு ஒரு பின்னடைவை, ஒரு அதிருப்தியை பாமக பக்கம் ஏற்படுத்திடுமோ அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க, பாமக திட்டமிட்டே அந்த இடத்துல அலையா விருந்தாளி மாதிரி சில கும்பலை வெளியூர்ல இருந்த இளைஞர்களை அந்த இடத்துல சிலை திறப்பு விழாவில இறக்கி விட்டுட்டு திமுகவுக்கு எதிராக கோஷம் போடுறது, திமுக அமைச்சருக்கு எதிராக கோஷம் போடுற வேலையை அவங்களோட அச்சத்தின் வெளிப்பாடா அந்த கோஷத்தை எழுப்பி எதிர்வினையா அவங்களோட அச்சத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கடுத்து ரெண்டாவது விஷயமா என்ன kanalarasan வந்து அவங்க அப்பாவை சமூக நீதி தளத்துல கொண்டு போறாரு அப்படின்னா, என்னப்பா காடு வெட்டி குருங்கிற நீ என்னமோ அவங்கள விமர்சிச்சு பேசிட்டு இருக்க, இப்ப காடுவெட்டி குருவையே சமூக நீதி தளத்துக்கு கொண்டு போறாருன்னு நீயே பேசுறிய அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு எழலாம். உண்மைதான், ஒரு மகனா தன் தந்தையை நேர்மறையா தான் யாருமே வெளிக்காட்ட நினைப்பாங்க. தன் தந்தையை வந்து ஒரு ரவுடியா, ஒரு ஜாதி வெறியனா, ஒரு கலவரம் பண்றவரா, அந்த மாதிரி ஒரு வெறி பிடித்தவரா யாருமே ஒரு அவங்களோட மகன் வந்து அந்த மாதிரி வெளிப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. அவரோட நல்ல விஷயத்தை தான் பேசணும்னு நினைப்பாங்க. ஒரு நல்ல மனிதரா தான் இந்த சமூகத்துக்கு தன் தந்தையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதையத்தான் கனலரசனும் செய்யறாப்புல. என்ன சொல்றாருன்னா,
காடுவெட்டியார் அவர்கள் என்பது வந்து அவர்கள் வந்து பாமகவோ இல்லை வன்னியர் சங்கமோ அப்படின்ற ஒரு சிறிய ஒரு சின்ன வட்டாரத்துக்குள்ளே நாங்கள் குறுக்க விரும்பலை. தலைவர் வந்து அனைத்து சமூக பெண்களுக்கும் அனைத்து சமூகத்திற்கும் ஒரு பாதுகாவலராக போராடக்கூடிய ஒரு நபர் தான் காடுவெட்டியார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கு எடுத்துக்காட்டாக முதல் முறையாக காடுவெட்டியில் அவர்கள் சொந்த கிராமத்தில், அவர் பிறந்த கிராமத்தில் இரட்டை கோலை முறையை வந்து ஒழிச்சிருக்கார் காடுவெட்டியார். அதுபோக தலித் சமுதாயத்தினரை கோயிலுக்குள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொன்ன இடத்துல மாலை போட்டு கூப்பிட்டுட்டு போய் கோயிலில் சாமி கும்பிட வச்சிருக்காரு நம்ம தலைவர் மாவீரன் காடுவெட்டியார். எங்கே வந்து இதே குடிதாங்கியில் வந்து பிணத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதும் அங்கேயும் காடுவெட்டியார் வந்து செத்ததுக்கப்புறம் அது பிணம் அப்படின்னு சொல்லி நம்ம வன்னியர் வாழ்கின்ற பகுதியில் அந்த தெரு வழியாக வந்து எடுத்துகிட்டு போனாங்க. இது போன்ற அனைத்து சமூகத்திற்கும் அவருடைய அனைத்து சமூக பாதுகாப்புக்காகவும் போராடிய ஒரு தலைவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களை வந்து இந்த பாமக வன்னியர் சங்கம் அப்படின்ற ஒரு சின்ன இடத்துக்குள்ளே குறுக்கிறது வந்து எங்களுக்கு வருத்தமாக இருக்குது.
இந்த மாதிரி சமூக நீதி தளத்துல தன் தந்தையை பார்க்கணும் அப்படின்னு அவரோட மகனான kanalarasan விரும்புறாரு. ஒரு நேர்மறையான பிம்பமா காடுவெட்டி குருவை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அவரோட தந்தைக்கு மகனா பிறந்த அந்த கடமையோட பொறுப்புணர்ச்சியோட kanalarasan நடந்துக்கிறதா தான் நாம் அதை பார்க்க முடியுது. பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. காடுவெட்டி குரு பேச்சுல கிட்டத்தட்ட 90% மேல பேச்சுன்னு எடுத்துக்கிட்டா 100% நமக்கும் எதிர்நிலைப்பாடு தான் உண்டு. ஆனா இப்போ இரட்டை குவளை முறையோ இந்த கோவில் நுழைவு போராட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க மகன் சொல்றாரு அப்படிங்கிறதுக்காக நாம் ஏத்துக்கிறோமானா இல்ல.
காடுவெட்டி குரு ஆரம்ப காலகட்டத்துல திமுக ஈர்ப்பு அரசியல்ல தான் இருந்திருக்காரு. திமுகவிலிருந்து அதுக்கப்புறம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி பக்கம் திசை மாறி வந்திருக்காரு. அவரோட ஆரம்ப காலகட்டத்துல சமூக நீதி தளத்துல தான் இரட்டை குவளை முறை ஒழிப்புல இந்த மாதிரி தலித் மக்களை கோவிலுக்குள்ள கொண்டு போறது, அம்பேத்கர் சிலைகளை வைக்கிறது, சமூக ஒற்றுமைக்கான வேலைகளை செய்யறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை காடுவெட்டி குரு செஞ்சிருக்காரு. அதை நாம மறுக்கிறதுக்கு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம்னு அதுக்கப்புறம் ஏற்பட்ட அவரோட அந்த அரசியல் பயணத்துல வந்து அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாத்துலயும் நமக்கு 100% முரண்பாடு இருக்கு. ஆனா தன் மகனா, குருவோட மகனா kanalarasan வந்து தன் தந்தைய ஒரு நேர்மறையா எடுத்துட்டு போய் காட்டணும் அப்படிங்கிறதும், இளைஞர்களுக்கு தன் தந்தை இப்படியா தான் போய் சேரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறதுலயோ நமக்கு 100% உடன்பாடு உண்டு. அப்படியா இளைஞர்கள் கிட்ட, வன்னிய இளைஞர்கள் கிட்ட குருவை கொண்டு போய் சேர்த்தா அது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மாதிரி காடுவெட்டி குருவை வன்னிய இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. அது மிக பெரும் தவறான விஷயம். நாமளே பல முறை பேசியிருக்கோம், நம்ம சேனல்ல பேசியிருக்கோம். காடுவெட்டி குருவோட பேச்சை இணையத்திலிருந்து தடை பண்ணணும் பேசியிருக்கோம். அந்த அளவுக்கு மோசமான பேச்சுக்கள் இணையத்துல இருக்கு. அதை தடை பண்ணா இன்னும் நல்வாய்ப்பா இருக்கும். kanalarasan, குருவோட மகன் kanalarasan நேர்மறையா தன் தந்தையை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிற விஷயத்துக்கு காடுவெட்டி குருவோட பேச்சு தடையாகிறது இன்னும் மேலும் ஒரு நேர்மறையான பாதையை போட்டு கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். kanalarasan கொடுத்த பேட்டியில வந்து பாமக விட்டு விளாசு விளாசுன்னு விளாசிட்டாப்ல. பாட்டாளி மக்கள் கட்சி இது வரைக்கும் வன்னியர்களுக்கு செஞ்சது என்ன? இது வரைக்கும் வன்னியர் அறக்கட்டளையின் மூலமா கட்டப்பட்ட கல்லூரியை தான் பேருக்கு மாத்திக்கிட்டது மட்டும் இல்லாம வன்னிய சமுதாய மக்களுக்கு இது வரைக்கும் டொனேஷன் வாங்காம, ஃப்ரீயா கூட இல்லை, டொனேஷன் வாங்காம இது வரைக்கும் அவங்க சீட்டு கொடுத்துருக்காங்களா? எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க காட்டுங்க அப்படின்னு கேட்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இடஒதுக்கீடுக்கும் என்ன சம்பந்தம்? பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பல்வேறு கேள்விகளை நல்லா செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டிருக்காப்புல. நாங்க எங்க அப்பா சிலைய, எங்க தலைவர் சிலைய, kaduvetti guru சிலைய நாங்க வடிவமைச்சு யார் திறக்கணும்னு நினைக்கிறோம், எந்த அரசியல்ல பயணிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்களோட தான் பயணிப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி தான் வன்னியர்களுக்கான அத்தாரிட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி நல்லா செருப்பால் அடிச்ச மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பதிலடி கொடுத்திருக்காப்புல. சில இளைஞர்கள் வந்து மூர்க்கத்தனமா, கண்மூடித்தனமா பாட்டாளி மக்கள் கட்சியோட ஜாதி வெறி அரசியலுக்கு பலியாகிக்கிட்டு இருக்காங்க. அதை இளைஞர்கள் நிதானமா யோசிச்சு புரிஞ்சு நேர்மறையான அரசியலுக்கு வரணும். காடுவெட்டி குரு கிட்ட நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அவங்க மகன் kanalarasan தன் தந்தையை நேர்மறையா காட்டுறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறாரோ அதே போலத்தான் அந்த நேர்மறையான அரசியலை பின்பற்றி இளைஞர்கள் வர வேண்டியது, பொதுவெளிக்கு வர வேண்டியது, அரசியல்படுத்தப்பட வேண்டியது மிகவும் அதாவது கட்டாயமா காலத்திற்கு தேவையான ஒன்றா இருக்கு. இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். நாம எல்லாம் எவ்வளவு அடி முட்டாள்களா இருக்கணும் இருக்கிறோம் அப்படிங்கிறத இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். காடுவெட்டி குருவோட மகன், மகள், மருமகன் குடும்பமே பாட்டாளி மக்கள் கட்சி மீது குற்றம் சுமத்தினாலும் இல்ல இல்ல அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் நம்ப மாட்டோம், நான் என் கையா சொல்றதை தான் நம்புவோம் அப்படிங்கிற மனநிலையில இருக்கும். வீரப்பன் குடும்பமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டுல இருந்தாலும் இல்ல இல்ல வீரப்பன் அடையாளத்தோடவே நாங்க பாட்டாளி மக்கள் கட்சியை தான் தூக்கி பிடிப்போம் அப்படின்னு இருக்கும். எவ்வளோ இன்னுமே பாருங்களேன், இந்த குடிகார பைய தற்குறி சீமான், பொறுக்கி பைய சீமானு இன்னைக்கு பிரபாகரன் அவர்களே நேர்ல வந்து இந்த பொறுக்கி பையன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னா கூட நம்ம நம்ப மாட்டோம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கோங்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்களா நம்ம மாத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க சார்ந்த அவங்க குடும்பத்தினரே அவங்க கூட பயணிச்சவங்களே வந்து நம்ம கிட்ட உண்மையை சொன்னாலும் கூட நாம மூளை மழுங்கடிக்கப்பட்டவங்களா, வெறியேத்தப்பட்டவங்களா, ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஆஃப் மென்டலா ஒரு சார்பு மட்டும்தான் நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குரு ஃபேமிலி சொன்னாலும் பரவாயில்ல, குரு அடையாளத்தோட நான் பாட்டாளி மக்கள் கட்சியை தான் ஆதரிப்பேன், பிரபாகரனே சொன்னாலும் பரவாயில்ல, நான் பிரபாகரன் அடையாளத்தோட நான் பொறுக்கி பைய சீமானை தான் ஆதரிப்பேன் அப்படின்னு வீரப்பன் குடும்பமே சொன்னாலும் பரவாயில்ல, நான் வீரப்பன் அடையாளத்தோட நான் பாட்டாளி மக்கள் கட்சியை தான் ஆதரிப்பேன் அப்படிங்கிற மனநிலை நம்ம எவ்வளோ பெரிய மனநோயில இருக்கோம் அப்படிங்கிறத நாம் உணரணும். இளைஞர்கள் முற்போக்கா வரணும். காடுவெட்டி குருவோட மகன் kanalarasan ஒரு நேர்மறையான அரசியல் எடுக்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். அவர் அதே பயணத்துல தொடரணும். இளைஞர்களுக்கு அவங்க தந்தையே நேர்மறையா காட்டுறதன் மூலமா நல்வழி காட்டட்டும் அப்படின்னு நாமளும் விரும்புறோம், கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா உன் மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா உன் மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?